நின்று கொண்டு சாப்பிடுங்கள், கசப்பு கீரைகளையும் சேர்த்து உண்ணுங்கள். உங்கள் அடிமைத்தன கசப்பை அதெல்லாம் நினைவூட்டட்டும். உங்கள் ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் பாதங்களை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய பாதங்களை கழுவ வேண்டும். பிரியமானவர்களை, பாதம் கழுவும் சடங்கு நமக்கு சொல்லுவதும் இதுதான். நற்கருணை பலி நமக்கு சொல்லுவதும் இதுதான். ஒரே கருத்து இந்த பெரிய வியாழக்கிழமை, Love is service. ஆண்டவரை நோக்கி முறையிடுங்கள். விடுதலை அளிப்பவர் ஆண்டவர் தான். எல்லாவித வேதனைகளினின்றும் விடுதலை அளிப்பவர் ஆண்டவர். கொண்டாட மறந்து விடாதீர்கள். கொண்டாடினார்கள் தலைமுறை தலைமுறை தோறும். திடீரென்று பந்தியை விட்டு எழுகின்றார், தம் மேலாடைகளை களைகின்றார். சொல்லுகிறார்கள், விண்ணகத்திலிருந்து தெய்வீக தன்மையை ஒரு விதத்திலே களைந்து நம்முடைய மனு உருவை அவர் எடுத்துக்கொண்டாரே, அதை குறிக்கிறதோ? ஆண்டவர் சொன்னார், இப்போது உனக்கு புரியாது, பின்னால புரியும். பிரியமானவர்களே, நமக்கு கூட சில காரியங்கள் இப்போது புரியாது. எத்தனை சான்ஸ் ஆண்டவர் கொடுக்கிறார் அவனுக்கு மனம் மாற. உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான்னு சொன்னார். அவனுக்கு தெரியாமலா இருந்தது? நான் யாரிடம் அப்பத்தை ரசத்தில் தோய்த்து கொடுக்கிறேனோ அவன்தான் சொன்னார். அப்பவும் தெரியாமலா இருந்தது? நீ செய்ய வேண்டியதை விரைவில் செய் என்று ஆண்டவர் சொன்னாரே, அவனுக்கு புரிந்தது, மற்றவர்களுக்கு புரியாமல் இருந்திருக்கலாம். அப்பவாவது மனம் மாறி இருக்க கூடாதா? யூதாசே, முத்தமிட்டா மனுமகனை காட்டி கொடுக்கிறாய் என்று கேட்டாரு. அப்பாவது மனம் திருந்திருக்க வேண்டாமா?
ஆண்டவர் நமக்காக தந்தையே உமது கரங்களிலே என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லுகிறார். எல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்லுகிறார். என் கடவுளே, என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறுகிறார். அந்த ஆண்டவரை நினைவுபடுத்தத்தான் திருப்பலி. எனவே ஒவ்வொரு திருப்பலி நடக்கும் போதும் எங்கோ ஒரு இடத்தில் ஒரு சிலுவை இருந்தே ஆக வேண்டும். நன்றி, மன்றாட்டு, இதுதான் திருப்பலி. இந்த திருப்பலியினுடைய அருமையை சொல்லி மாளாது. பிரியமானவர்களே, ஆண்டவர் ஏற்படுத்தினார். தொடர்ந்து நிறைவேற்ற இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று அருள் பணியாளர்களை ஏற்படுத்தினார். அவர்களையும் நினைத்து ஜெபிப்போம். ஆண்டவரே, ஒரே ஒரு முறை பெத்லகேமிலே பிறந்தீர். ஒவ்வொரு நாளும் உம்மை பலிபீடத்திலே பிறக்க வைக்க எங்கள் குருக்களை கொடுத்திருக்கிறீரே ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அது ஒன்றுக்காகவே நன்றி ஆண்டவரே, அவர்களை காப்பாற்றும் ஆண்டவரே என்று நாம் எல்லாரும் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் இதை தொடர்ந்துதான் சொன்னார். முதலில் நான் உங்களை அன்பு செய்திருக்கிறேன், நீங்களும் என்னை போல ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள்.